ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒரு பிளேயர் பார்த்தீங்க அப்படின்னா என்னை வந்து விட்டுருங்கப்பா, நான் வந்து ஐபிஎல்லே ஆடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அவருமே வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காருங்க. அவர் யார் அப்படின்னா நம்ம ரவீந்திர jadeja தான். jadejaவை பொறுத்த வரைக்கும் வந்து ரோஹித்துக்கு வந்து முக்கியமான ஒரு ஆல்ரவுண்டராக jadeja பல வருஷம் வந்து இருந்திருக்காரு. அஸ்வினை வந்து jadeja இருக்காருங்கிறதுனாலே வந்து சேர்க்காம வந்து rohit sharma வந்து இருப்பார். சில கேப்டன்கள் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா சில வீரர்களுக்கு அதிகமான முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க, முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. விராட் கோலி கேப்டனாக இருந்தப்ப சிராஜ், KL ராகுல் இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து தப்பு பண்ணாலும் ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலும் ரன்கள் அடிக்கவே இல்லைனாலும் அவங்கள மட்டும் தூக்கவே மாட்டார், அவங்கள வந்து வளர்த்து விட்டார். அதே மாதிரி rohit sharma வளர்த்து விட்டதில் முக்கியமான ஒருத்தர் வந்து jadeja. jadejaவுக்கு வந்து தொடர்ந்து டெஸ்ட்டில் வந்து அதிகமான வாய்ப்புகளை rohit sharma கொடுத்துட்டே இருந்தார். T20லையுமே அதிகமான வாய்ப்புகளை கொடுத்துட்டே தான் இருந்தார். இப்போ jadeja வந்து சொதப்பனா கூட அவர் வந்து தூக்க மாட்டார், அப்படி தான் இருந்துச்சு. அஸ்வின் வந்து தொடர்ந்து பெஞ்சிலே உட்கார வைப்பார். ஆனால் அஸ்வின் வந்து சேர்க்கவே மாட்டார். ஒரு கட்டத்தில் பொறுத்து பொறுத்து பார்த்த அஸ்வின் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாகவே வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஐபிஎல்ல மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாரு. அஸ்வின் விவகாரமே பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சையாக தான் வந்து இருக்குது. என்னதான் rohit sharma வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து அஸ்வினை பற்றி நல்லா தான் பேசியிருந்தாலுமே rohit sharma தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்காம அஸ்வினை வந்து புறக்கணிச்சிருக்காரு. அதுதான் வந்து அஸ்வின் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு வெளிப்படையாகவே பலரும் பார்த்தீங்கன்னா rohit sharma மேலே குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து jadejaவையும் வந்து காலி பண்ணக்கூடிய ஒரு பிளானில் தான் ரோஹித் வந்திருக்காரு. அவரே வந்து காலியாக போகிறாரு. ஏன்னா வந்து கம்பீர் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்து jadeja, ரோஹித் இவங்க ரெண்டு பேரையும் வந்து தூக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு தான் இப்போ வந்து வந்திருக்காராம். இப்போ சமீபத்தில் நடந்த ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரில் கூட பார்த்தீங்கன்னா jadejaவுக்கு அதிகமான வாய்ப்புகளை வந்து கொடுக்கல. இப்போ அடுத்தது வந்து jadejaவுக்கு வந்து ரெஸ்ட் வந்து கொடுக்க போகிறாங்களாம். இப்போ இங்கிலாந்து தொடர் வந்து நடக்க போகுது. அதில் வந்து 5 T20 3 ODI போட்டியில் நம்ம பிளேயர்ஸ் வந்து ஆடுறாங்க. இப்போ இதில் வந்து ODI ஸ்குவாடில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து champions trophy யில் வந்து இடம் வந்து கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்தியா வந்து கடந்த வருஷம் வந்து ஆடினாங்க ODI, அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் பல மாதம் பார்த்தீங்கன்னா ODIயே வந்து ஆடலை. இப்போ அடுத்து வந்து champions trophy எதிர்கொள்ள போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வார்ம் அப் போட்டி மாதிரி ஒரு பயிற்சி ஆட்டம் மாதிரி இந்த இங்கிலாந்து தொடர் வந்து இருக்க போகுது. இப்போ இதில் வந்து jadejaவுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க இங்கிலாந்து தொடரில். அதே மாதிரி பும்ராவுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் பும்ரா எவ்வளோ முக்கியங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பும்ரா வந்து டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா champions trophy யில் வந்து ஆட வைக்க போகிறாங்க. ஆனால் jadejaவை அந்த மாதிரி ஆட வைக்கலை. ஏன்னா jadejaவுக்கு மாற்றா இப்போ வந்து நல்ல பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. இப்போ பும்ராவுக்கு மாற்றா வேறு நல்ல பிளேயர் ஆடுறாங்களா அப்படின்னா இல்லை. சிராஜ், ஆகாஷ்தீப், ஹர்ஷித் ராணா மற்ற பிளேயர்ஸ்லாம் எப்படி ஆடினாங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ஷமி உள்ளே வந்தாலுமே பும்ரா மாதிரி ஒரு பிளேயர் வந்து தேவை. பும்ரா, ஷமி ரெண்டு பேருமே தேவை. அப்போ பும்ராவுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை jadejaவுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா jadeja இடத்தை நிரப்புறதுக்கு இப்போதைக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து வாஷிங்டன் சுந்தர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல். இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து லெஃப்ட் ஹேண்ட் தான் பேட் பிடிப்பாங்க. அப்போ வந்து jadeja வந்து லெஃப்ட் ஹேண்டர் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக இருந்துச்சு. இப்போ அதுவும் வந்து போச்சு. ஏன்னா வந்து அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே jadeja அளவுக்கு பவுலிங்கும் போடுவாங்க, லெஃப்ட் ஹேண்டில் பேட்டிங்கும் வந்து பண்ணுவாங்க. அப்போ இவங்கள தான் உள்ளே கொண்டு வர வந்து பார்க்குறாங்கன்னா அப்போ jadejaவை என்ன பண்ணுறாங்கன்னா டெஸ்ட்டில் மட்டும் வேணால் யூஸ் பண்ணலாங்கிற ஒரு முடிவில் வந்து வச்சுருக்காங்க. டெஸ்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா Jadeja வுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாகிட்டே வந்துட்டு இருக்கு. அதனால் வந்து தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமாங்கிறது வந்து டவுட்டு. அப்போ வந்து மொத்தமாகவே வந்து கிரிக்கெட்டில் வந்து இந்திய கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஐபிஎல்ல மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து jadeja வந்திருக்காரு. அவர் வந்திருக்காரு அப்படிங்கிறத விட அவர் அந்த இடத்துக்கு வந்து தள்ளியிருக்காங்க. தொடர்ந்து இனிமேல் வாய்ப்புகளை வந்து அவருக்கு வந்து கொடுக்காம நீங்கள் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி யங் பிளேயர்ஸ் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால jadeja அந்த ஒரு அதிர்ச்சி முடிவை வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.